நம்ம எல்லாருமே இந்த உலகத்துக்கு வரப்போ ஒரே மாதிரி தான் வந்தோம். ஆனால் ஒவ்வொரு நபரும் அவங்க வாழ்க்கையை வெவ்வேறு இடத்துல போய் முடிக்கிறதுக்கான காரணம் என்ன? அவங்க அன்றாட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முடிவுகளை எடுத்தாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய வாழ்க்கை பாதை எப்படி இருக்கும் அப்படின்றத நமக்கு காட்டுது. அப்படிலாம் இல்லையே, ஒரு நபர் பிறக்கும் போதே பணக்கார வீட்டில் பிறப்பார், இன்னொரு நபர் பிறக்கும் போதே ஏழையான குடும்பத்தில் பிறப்பார். அப்போது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை வெவ்வேறு இடத்துக்கு போகும். அப்போ எப்படி அவங்களோட வாழ்க்கை முடிவு காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நபர் ஒரே மாதிரி ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கதை நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒருத்தவர் மிகப்பெரிய சாதனையாளராகவும் இன்னொருத்தவர் யாருனே அடையாளம் காண முடியாத ஒரு நபராகவும் போயிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்போ உண்மையாக ரெண்டு பேர் ஒரே மாதிரி வீட்டில் பிறந்தாலும் அவங்க வெவ்வேறு இடத்துக்கு போகிறதுக்கு காரணம் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அவங்க எடுக்கிற முடிவுகள் தான். இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் நம்மளோட நெருங்கிய நண்பனாகவும் இருக்க முடியும், சில சமயம் அது நம்மளோட மோசமான எதிரியாகவும் மாற முடியும். முதல்ல நீங்கள் ஒரு முடிவை உருவாக்குறீங்க.